C S K captain Ruturaj கெய்க்வாட்டுக்கு இந்திய தேர்வுக்குழு செய்த துரோகம். இந்தியா வர்சஸ் வங்கதேசத்துக்கு இடையான டி டுவெண்டி தொடருக்கு இந்திய அணியை நேற்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அணியில் ருதுராஜ் கெய்க்வாட்டை ஏன் தேர்வு பண்ணலன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா தொடரில் அவரை வந்து தேர்வு பண்ணலன்னு சொல்லிட்டு பல முன்னணி வீரர்கள் வந்து இதுக்கு கருத்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி அந்த தவறை வந்து தேர்வு குழு பண்ணியிருக்காங்க. ஏன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை வந்து தேர்வு பண்ணல? ஸோ அவரை நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து தேர்வு பண்ணியிருக்காரு. அவரை விட சிறப்பான முறையில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். ஜிம்பாப்வே தொடரில் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. டி டுவெண்ட்டி ரேங்கிங்ல பார்த்தீங்கன்னா பத்து பேர்ல வந்து உள்ள இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்திய அணியில் அவருக்கு ஏன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி முன்னணி வீரர்கள் எல்லாருமே இந்த தேர்வுக்குழுக்கு கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கம்பீர் அவர்கள் எந்த மாதிரியான திட்டத்தை வந்து போட்டிருக்காரு, ஏன் அவர் வந்து அவரை ஒதுக்குறாரு என்பது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. அவருக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் எல்லாமே வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. இந்த தேர்வுக்குழு செய்த இந்த டீம் உண்மையை சொல்லணும்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான டீமே கிடையாது. ஸோ தேவையில்லாத வீரரெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அபிஷேக் சர்மாவை விட ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வேற லெவலில் இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டியில வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கும் போது ஏன் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி தான் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். யார் என்ன தடுத்தாலும் சரி, யார் என்ன எதிர்த்தாலும் சரி, என்ன திட்டம் போட்டாலும் சரி, ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் உள்ள வரணும்னு இருந்தா கண்டிப்பா அவரு உள்ள வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணதான் போறாரு. எல்லாருமே யார் யாரெல்லாம் அவரை தேர்வு பண்ணாம விட்டாங்களோ அவங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசுற மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட்டுடைய பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ அவங்க என்ன தேர்வு பண்ணலன்னா என்ன, இந்த சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்ல கண்டிப்பா ஒரு தரமான சம்பவத்தை நான் கொடுக்க போறேன், கண்டிப்பா அப்ப வந்து என்னை தானா வந்து அவங்க கூப்பிட போறாங்கன்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையாவே யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை தான் வந்து தேர்வுக்குழு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இந்த சீரியஸ்ல ருதுராஜ் கெய்க்வாட் வந்து இருக்க போறாரு, சுப்மன் கில் வந்து ஓய்வு கொடுக்க போறத அடுத்து இவர் தான் அடுத்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருக்க போறாரு, இந்த தொடரில் வந்து அவர் தான் ஆட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு தேர்வுக்குழு வச்சு ஊனிட்டாங்க. ஆனா இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயங்களாக சொல்லப்படுது. கண்டிப்பா இந்த தேர்வுக்குழு செய்த இந்த டீமு ரொம்பவே ஒஸ்டான டீமு, யாருமே இல்லை என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கட்டு இப்படி ஒரு டீம் வந்து எடுத்திருக்காங்கன்னு தெரியல. ரியன் பராக்குக்கு முன்னாடி இருந்து அவர் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இப்போ அவர் வந்து ஜடேஜாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டா அவரை வந்து உள்ள கொண்டு வராங்க. நிறைய சான்சஸ் வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. பட் இருந்தாலுமே அந்த அளவுக்கு அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அப்படி இருந்தும் அவருக்கு வந்து நிறைய சான்ஸ் கொடுக்கும்போது ஏன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு இப்படி யோசிக்கிறாங்க என்பது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டிக்கு ஒரு தரமான பிளேயரை வந்து மிஸ் பண்றாங்க. ஒரு தரமான பேட்டிங் கோலிக்கு அடுத்தபடியாக ஒரு சிறந்த வீரர்னு கூட சொல்லலாம். நிறைய பேரை வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கோலிக்கு அடுத்தபடியா ஒரு தரமான வீரர் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள். அவரை மாதிரி கிளாசிக் ஆடிட்டு இருக்காரு, அவரை மாதிரி ஒரு எண்டில் வந்து பொறுப்பாடிட்டு இருக்காரு. கடைசி வரைக்கும் கேம் எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முன்னணி வீரர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை தேர்வு செய்யாதது மிகப்பெரிய ஒரு குளறுபடி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. ஸோ பார்க்கலாம் மக்களே, ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை தேர்வு செய்யாததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.